ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கேரட் பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இங்கே நான் கேரட்டு 1/4 கிலோ அந்தளவு கேரட்டு நல்லா கழுவிட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். இப்போது ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இங்கே 3 ஸ்பூனு ஆயில் சேர்த்துக்கிட்டேன் கடாயில். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடுகு மூணையும் உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். கேரட் பொரியல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கேரட்டு பெரியவங்க சின்னவங்க வரையும் கேரட்டு அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கோங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இங்கே கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா வறுப்பட்டு போச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி இதிலே சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இந்த டைமில் கேரட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. கேரட்டு இந்த மாதிரி பொரியல் பண்ணி இதிலே சாப்பாடு கலந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் இதே மாதிரி கலரி விட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டாச்சு. 10 நிமிஷம்.
இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இங்கே தேவையான உப்பு டேஸ்ட்டுக்கோசரம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது அதிலே லேசாக தண்ணி வரும். இந்த டைமில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். நிதானமாக சிம்மில் வச்சு நல்லா கலரி விட்டுக்கணும். அப்படியே கலரி வதங்கி நல்லா வெந்து வந்துடும் கேரட்டு. இங்கே நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை கேரட் பொரியலில். இது மாதிரி செய்யும்போது பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா மூடி வச்சு ஓப்பன் பண்ணி கலரி விட்டுக்கிட்டேன். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா மூடி வைக்கலாம். இதே மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி மூடி வச்சு கலரி விட்டுக்கிட்டோம். ஒரு 10 நிமிஷம். கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. தேங்காயில் இருக்க தண்ணி, உப்பு, கேரட்டில் தண்ணி அதுவே நம்மளுக்கு சரியாக போச்சு. தண்ணி எதுவும் தேவையில்லைங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இங்கே 10 நிமிஷத்தில் கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நல்லா பல பலன்னு உதிரியாக கேரட் பொரியல் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். Thank you. Thanks for watching.